ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. Kanda Sashti விரதத்தோட கடைசி நாளான சூர சம்ஹாரம் அன்னைக்கு நாள் எனக்கு எப்படி போச்சு அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. நைட்லேருந்தே இதே மாதிரி சாரல் மழை தான் பெஞ்சிட்ருக்குங்க. இது அப்படியே கண்டினியூ ஆகுமா என்னன்னு தெரியல. இங்கே பக்கத்தில் முருகர் கோவிலில் வந்து சூரசம்ஹார நிகழ்ச்சி நடக்கும். போகணும்னு நினச்சிட்டு இருக்கேங்க. போனா போகலையா அப்படின்னு தெரியல. வீட்டில் பூஜை பாத்திரங்கள் எல்லாமே எடுக்காமல் இன்றைக்கி சிலைகள் மட்டுமே எடுத்து சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ணி எளிமையாக தான் இன்றைக்கி என்னுடைய வழிபாடு செஞ்சுக்க போகிறேங்க. தீபம் ஏற்றாமல் இருக்க முடியாது. இப்போதைக்கு தீபம் மட்டும்தான் ஏற்றணும். ஒரு கிளாஸ் பால் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். மற்றபடி எதுவுமே செய்யக்கூடாதுங்க. ஒரு ஊதுவத்தி மட்டும் ஏற்றி வச்சுப்பேங்க. அந்த வகையில் வீட்டில் இருக்கிற எல்லா சிலையும் எடுத்துகிட்டு ஒரு லெமனை கட் பண்ணி லெமனை மட்டும்தான் வச்சு தேய்ச்சேங்க. வேறு எதுவும் அதில் ஆட் பண்ணிக்கல. லெமன் வச்சு லைட்டாக தேய்ச்சிட்டு எப்போவுமே சிலைகளை வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் தேய்க்கக்கூடாது. அந்த முக வடிவம் அப்படியே தெரியணுங்க. அதே போல் தான் காமாட்சி அம்மன் விளக்கு தேய்க்கும் போது கூட ஃபேஸில் தேய்க்கக்கூடாது, சைடில் தான் தேய்க்கணுங்க. ஒரு சிலர் வீட்டிலலாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தேய்ச்சி தேய்ச்சி அந்த ஃபேஸே தெரியாத அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி தேய்க்கக்கூடாதுங்க. எப்போவுமே நான் சிலைகளை வந்து லைட்டாக லெமனை வச்சு லைட்டாக தேய்ச்சி வச்சுருவேங்க. அவ்வளோதான். தேய்ச்சிட்டு சுத்தமான தண்ணியில் இப்போ டேப் வாட்டரில் ஒரு தடவை கழுவிட்டு ஃபில்டர் தண்ணியில் கொஞ்சம் கழுவிட்டு சுத்தமான டவல் வச்சு தொடச்சிடணுங்க. டவல் வச்சு துடைக்கும் போது கூட அழுத்தம் கொடுத்து தேய்க்கக்கூடாது. சும்மா அப்படியே ஒத்தி எடுத்துன மாதிரி, இப்போ குழந்தையெல்லாம் குளிப்பாட்டினா நம்ம எப்படி வந்து துடைப்போமோ அது போல் நல்லா ஒத்தி எடுத்துகிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். எப்போவுமே வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அந்த மஞ்சளில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுடர், பன்னீர், ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் போட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும் பூஜை அறை. இப்போ மழை சீசன் வேறங்களா, இப்போ இந்த வாரம் வச்சாலுமே அடுத்த வாரத்துக்குள்ளே அந்த குங்குமத்து மேலே லைட்டாக ஃபங்கஸ் வந்த மாதிரி ஆகிடுது பாருங்க. அந்த மாதிரி ஃபங்கஸ் வந்த மாதிரி வீட்டில் எப்பவுமே இருக்கக்கூடாது. அது எண்ணெயில் ஒரு சிலர் தீபம் ஏற்றும் போது அந்த அடியில் வந்து பச்சை கலரில் இருக்கிறோம், அந்த மாதிரியே இருக்கக்கூடாதுங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம கழுவலைனாலும் கூட பரவாயில்லைங்க, அந்த எண்ணெயை ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த பச்சை கலரெல்லாம் தொடச்சிட்டு சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு ஏற்றணும் அப்படின்னா அந்த பச்சை கலர் படியாதுங்க. ஸோ அதையும் பா பார்த்துக்கணும். இப்போ எல்லாமே எடுத்து ரெடி பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சாயந்தரம் வந்து சூரசம்ஹாரம் நடந்ததுக்கப்புறம் வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு ஊதுவத்தி ஒரு கிளாஸ் பால் நைவேத்தியமாக வச்சு இன்றைக்கி என்னுடைய வழிபாடு செஞ்சுப்பேங்க. ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை இன்னைக்கு ஃபுல்லாகவே சொல்லிகிட்டு இருக்கலாம். விரதம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் இப்போ நான் இருக்கிற இருக்கிற மாதிரி இடத்துல இருந்தாலும் கூட அந்த மந்திரத்தை எப்போ வேணால் சொல்லிக்கலாங்க. முருகருக்கு வந்து நெய்வேத்தியம் வச்சு அபிஷேகம் பண்ணி கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சாதான் பலன் கிடைக்குமா அப்படின்லாம் கிடையாதுங்க. மனசார நம்ம இருக்கிற இடத்துல இருந்து நினச்சா கூட முருகப்பெருமானோட அருள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்படிதான் இந்த வருஷம், போன வருஷம் வந்து ஏழு நாள் கந்த சஷ்டி விரதம் இருந்துங்க. அதாவது வந்து முதல் நாள் ஆரம்பித்து ஷட்கோண கோலம் போட்டுட்டு இந்த ஆறு முகம் வரும் பார்த்தீங்களா, ஆறு தீபம் ஏற்றுறது.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தீபமாக ஆட் பண்ணிக்கிட்டே வந்து ஆறாவது நாள் அந்த ஷட்கோண கோலத்தில் ஆறு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு மறுநாள் திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு விரதத்தை வந்து முடிச்சேங்க. இந்த வருஷம் இப்படி தான் முருகப்பெருமானை நான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு முருகப்பெருமான் எனக்கு வந்து கொடுத்துருப்பார் போலங்க. இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் முருகப்பெருமானை வெட்டுறதா இல்லைங்க. அவருடைய காலை பிடிச்சாச்சு, வெட்டுறதா இல்லவே இல்லைங்க. அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்கு இருக்கார் பாருங்கள், குட்டியாக முருகர். அதே போல் வேலுக்கு வைக்கும்போது வேலோட முனையில் வந்து கொஞ்சம் சந்தனமோ இல்லை வந்து மஞ்சளோ நம்ம வைக்கணுங்க. கூர்மையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே எடுத்து ரெடி பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சரை மணி அளவில் வந்து சூரசம்ஹாரம் திருச்செந்தூரில் நடக்கும். என்னதான் மற்ற கோவிலில் சூரசம்ஹாரம் நடந்தாலுமே சூரசம்ஹாரம் அப்படின்னா நமக்கு நினைவுக்கு வர்றது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் தாங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் முருகர் கோவில்லையே தங்கி விரதத்தை பார்த்துட்டு கடைசியாக நடக்கிற திருக்கல்யாணத்தையும் பார்த்துட்டு அங்கேயே வந்து விருந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு வரவங்களாம் இருக்கிறாங்க. ஒரு சிலரால் வந்து அங்கே போய் தங்கி விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியாதவங்க வீட்லேயே விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. இந்த சூரசம்ஹார நிகழ்வு அறுபடை வீடுகள் எல்லா வீடுகள்லையும் நடக்குங்க. திருத்தணியை தவிர திருத்தணியில் மட்டும் சூரசம்ஹார நிகழ்வு நடக்காதுங்க. அந்த வகையில் இன்னைக்கு சூரசம்ஹாரம் திருச்செந்தூர் கடற்கரையில் நடந்ததுங்க. இதுக்காக அதிகாலை ஒரு மணிக்கே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் நட திறக்கப்பட்டு ஒன்றரை மணிக்கு விஸ்வரூப தரிசனமும் நடந்ததுங்க. இந்த விஸ்வரூப தரிசனத்தை யார் ஒருத்தர் தரிசனம் பண்ணுறாங்களோ அவங்க வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது, என் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஸ்வரூப தரிசனம் எல்லாருக்குமே கிடைச்சிடுமா அப்படின்னா அது கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம் அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல் சாயந்தரம் நடைபெற்ற சூரசம்ஹார விழாவுக்காக நாகை மாவட்டம் சிக்கலிலிருந்து அன்னை பராசக்தியிடம் வாங்கிய வேலோட பாரம்பரிய இசை இசைக்க கந்தசஷ்டி மண்டபத்திலிருந்து திருச்செந்தூர் கடற்கரைக்கு ஜெயந்திநாதர் வந்து புறப்பட்டு போகிறார். அவருக்கு வந்து அழகாக மயிலிறகு மாலை, கிராம்பு மாலை இதெல்லாமே போட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து முருகப்பெருமான் முதல்ல வந்து யாரை வதம் செய்கிறார் அப்படின்னா தாரகாசுரனை வந்து வதம் செய்கிறாருங்க. நான் வந்து டிவியில் தான் பார்த்தேங்க, நேரில் போக முடியல. இங்கே பக்கத்தில் முருகர் கோவிலில் வந்து சூரசம்ஹாரம் நடக்கும். ஆனால் மழை தொடர்ந்து பெஞ்சிட்டே இருந்ததுனால போக முடியலங்க, வெளியவே போக முடியாத ஒரு சூழ்நிலை. எனக்கும் தொடர்ந்து தலைமையில தண்ணி ஊற்றிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் கோல்டு ஆகிட்டு இருந்ததுங்க. எனக்கு சைனஸ் ப்ராப்ளமும் இருக்குது. அதனால டிவிலே இருந்து பார்த்துக்கிட்டேங்க, நேரில் போய் பார்க்க முடியல என்னால். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வச்சுட்டு, வெறும் காமாட்சி அம்மன் தீபம், மூணு தீபம் இருக்குங்க காமாட்சி அம்மன் தீபம். அந்த தீபங்களை மட்டும் ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியமாக ஒரு கிளாஸ் பால் வச்சுட்டு வழிபாடு செஞ்சு முடிச்சிட்டேங்க. அதாவது சூரசம்ஹாரம் நடந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றணும். நிறைய பேர் கேட்குறாங்க சூரசம்ஹாரம் நடந்ததுக்கப்புறம் குளிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. குளிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா அசுரனை அழிக்கிறது அப்படின்றது வந்து அழிக்கிறது கிடையாதுங்க, ஆட்கொள்றது. அதாவது வந்து அந்த சூரனை அழிச்சு சேவலாகவும் மரமாகவும் தன்னுடைய பக்கத்திலே வச்சுக்கிறார் அவர் முருகப்பெருமான். ஸோ அதனால அது ஒரு தீட்டு, கண்டிப்பாக குளிச்சே ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அப்படி குளிக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கூட காலையில எப்படியே குளிச்சுட்டு விரதம் இருக்க ஆரம்பிச்சிருப்போம். சாயந்தரமா வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நான் அப்படி தான் வழிபாடு செஞ்சேங்க. இந்த வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அதை தொடர்ந்து போட்டு காமிச்சிட்டே இருந்தாங்க டிவியில். சூரசம்ஹார வதம் செய்யறது ஒவ்வொருதையும் ரொம்ப ஸ்லோ மோஷன்ல காமிச்சாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. ரெண்டாவதாக பானுகோபன், மூன்றாவதாக சிங்கமுகாசுரன், நாலாவதாக மாமரமாக வந்த சூரபத்மனை முருகர் வந்து தன்னோட வேலால தலையை துண்டித்த போது ஒரு துண்டை மயிலாகவும் மறு துண்டை வேலாகவும் முருகப்பெருமான் ஆட்கொள்கிறார். அந்த மாதிரி ஆட்கொள்ளும் போது அங்க திரளாக கூடியிருந்த பக்தர்கள், கந்த சஷ்டி விரதம் இருக்கும் பக்தர்களும் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படின்னு பக்தி முழக்கமிட்டனர். அதாவது விண்ணை பிளக்கிற அளவுக்கு அந்த அரோகரா முழக்கம் அப்படின்றது அந்த இடத்துல இருந்ததுங்க. சூரசம்ஹார நிகழ்வு ஏன் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. சூரபத்மன் அப்படின்ற அரக்கன் சிவபெருமானோட தீவிர பக்தர். தன்னுடைய தவ வலிமையால சிவபெருமான் கிட்ட ஒரு வரம் கேட்கிறார். சிவபெருமான் கிட்ட யார் என்ன வரம் கேட்டாலுமே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு பாக்குறது கிடையாது. கேட்கிற வரங்களை அப்படியே கொடுக்குற ஒரு தெய்வம் யாருன்னா அவர் வந்து சிவபெருமான். அதாவது எனக்கு வந்து இறப்பே வரக்கூடாது அப்படின்னு சொல்றார். உடனே சிவனோ பிறப்பு அப்படின்னு இருந்தா கண்டிப்பா இறப்பு இருக்குமே, சரி நீயே சொல்லு உன் இறப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு வந்து சூரபத்மன் பெண்ணின் வயிற்றிலிருந்து பிறக்கும் ஒரு மனிதரால எனக்கு இறப்பு வரக்கூடாது, ஆண் மூலம் பிறக்கும் ஒருத்தர் மூலம் மட்டுமே எனக்கு இறப்பு வரணும் அப்படின்னு வரம் கேட்கிறார். அதுக்கு சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுறாருங்க. இதையடுத்து சூரபத்மனோட ஆட்டம் அதிகரிக்கிறது. தன்னோட சகோதரர்கள் சிங்கமுகன், தாரகாசுரன், பானுகோபன் ஆகியோரோடு இணைந்து தேவர்கள் முனிவர்களுக்கு சூரபத்மன் வந்து தொல்லை கொடுக்க தொடங்குறார். நாளுக்கு நாள் அவரோட தொல்லை அதிகரிச்சதுனால சிவபெருமான் கிட்ட போய் எல்லாருமே முறையிடுறாங்க. அப்ப சிவபெருமான் தனது நெற்றி கண்ணிலிருந்து முருகப்பெருமானை படைக்கிறார். இதையடுத்து சூரபத்மனை அழிக்க நாகை மாவட்டம் சிக்கலில் உள்ள தாய் பராசக்தியிடம் சக்தி வேலை வாங்கி சூரனை வதம் செய்யற நிகழ்வு தான் இந்த சூரசம்ஹாரம். அதாவது மாமரமாக வரும் சூரனை பராசக்தியின் வேல் இரண்டாக பிளக்கிறது. அதில் ஒரு மரத்துண்டை மயிலாகவும் மறுதுண்டை சேவலாகவும் முருகர் வந்து ஆட்கொள்கிறார். அதாவது எதிரிகளை கூட முருகப்பெருமான் ஆட்கொள்ளும் தெய்வமாகவே இருக்கிறார் அப்படின்றது தான் இந்த சூரசம்ஹாரத்தோட முக்கியமான நிகழ்வு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த கிளிப் வந்து மறுநாள் எடுத்ததுங்க. அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை. அந்த சாரல் மழை அப்படியே தொடர்ந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இப்போ மணி ஒரு ஒன்பது மணி இருக்கும். பார்க்கறதுக்கு பாருங்கள், ஒரு அஞ்சு மணி போல் இருக்குது. மழை பெஞ்சிட்டே இருக்குங்க. இன்னைக்கு ஏழாவது நாள். முருகர் எப்படி ஆறு நாட்களும் சிவபெருமானை வழிபாடு செய்து ஆறாவது நாள் அன்னைக்கு சூரசம்ஹாரனை வதம் செய்து ஏழாவது நாள் தேவயானியை திருமணம் செய்து ஒரு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டாரோ அதே போல நாமும் ஆறு நாட்கள் விரதம் இருந்து சூரசம்ஹார நாள் அன்னைக்கு விரதத்தை வந்து பூர்த்தி செஞ்சிருப்போம். அதற்கு மறுநாளான திருக்கல்யாண வைபவம் நடக்கும்போது நாமும் அதில் கலந்துக்கிட்டு நம்மளுடைய வேண்டுதலை முன்வைக்கும் போது அந்த விரதத்தோட பலனாலும் முருகனை வழிபாடு செய்ததின் பலனாலும் நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அந்த வகையில கந்த சஷ்டியோட ஏழாம் நாள் அன்னைக்கு நாம செய்ய வேண்டிய வழிபாடு. ஒரு விரதத்தை ஆரம்பிக்கிறது எப்படி ஒரு முக்கியமான விஷயமோ அதே போல தாங்க அந்த விரதத்தை நிறைவு செய்யறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எந்த அளவுக்கு சிறப்பாக விரதத்தை தொடங்குறோமோ அதே அளவுக்கு சிறப்பான முறையில விரதத்தை பூர்த்தி செய்யணுங்க. அப்பதான் அந்த விரதத்தோட பலனை முழுமையாக நம்மளால பெற முடியும். எந்த வேண்டுதலுக்காக நம்ம அந்த விரதத்தை மேற்கொண்டாலுமே அந்த வேண்டுதல் சரியாக நிறைவேறணும் அப்படின்ற பட்சத்துல இந்த வழிபாட்டை நம்ம கண்டிப்பா செய்யணுங்க. கந்த சஷ்டி ஆறு நாட்களும் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சவங்களா இருந்தாலும் சரி, விரதம் இருக்காம வழிபாடு செஞ்சவங்களா இருந்தாலும் சரி, ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சவங்களா இருந்தாலும் சரி, கந்த சஷ்டியோட ஏழாவது நாள் இந்த ஒரு வழிபாட்டை கண்டிப்பான முறையில செய்யணுங்க. அப்படி செய்யறதன் மூலம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான காரிய தடைகளும் நீங்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இந்த காரிய தடைகள் நீங்குவதால நாம வேண்டிய வேண்டுதல் சீக்கிரத்திலேயே நிறைவேறுவதற்குரிய வாய்ப்புகள் நமக்கு வந்து சேருங்க. இப்போ ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம ஒரு அலங்காரம் பண்ணுவோம். இப்போ முருகருக்கு கல்யாணம் அப்படின்னா எல்லார் கோவிலும் வந்து ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளால பண்ண முடியலனாலும் ஓரளவுக்காவது நிலவாசல சுத்தம் பண்ணிட்டு மா இலை தோரணம் கட்டி அழகா பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாங்க. அதே போல வந்து நிலவாசலுக்கு சந்தன குங்குமம் வச்சு அழகா அலங்காரம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மாலை ஆறு மணிக்கு வீட்டு நிலவாசல ரெண்டு பக்கத்துலயும் கிழக்கு தசை பார்த்தா மாதிரி தீபத்தை ஏற்றி வைக்கணுங்க. அந்த தீபத்துக்கு பக்கத்துல டைமண்ட் கற்கண்டை வந்து கொஞ்சம் ரெண்டு புறத்துல வச்சுட்டு முருகப்பெருமானோட தாரக மந்திரமான ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நிலவாசலுக்கும் நிலக்கதவுக்கும் வாசனை மிகுந்த மலர்களால அர்ச்சனை செய்யணுங்க. அதுக்கப்புறம் கற்பூர தீபதூப ஆராதனை காமிச்சு நம்ம வந்து பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. அதாவது அப்படி தீபதூப ஆராதனை காட்டும் போது நிலவாசலுக்கு மட்டும் காட்டாம வீடு ஃபுல்லா காட்டணுங்க. இப்படி செய்யறதன் மூலம் முருகப்பெருமானோட பரிபூரணமான அருளை நம்மளால பெற முடியுங்க. நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் முற்றிலும் விலகுவதோடு மங்களங்கள் அனைத்தும் பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. கந்த சஷ்டி விரதத்தை இருந்தவங்களும் சரி, வழிபாடு செஞ்சவங்களும் சரி, விரதம் இருக்காம வழிபாடு செய்யாம இருந்தவங்களும் சரி, கந்த சஷ்டி விரதத்தோட ஏழாவது நாளான திருக்கல்யாண நாளன்று வீட்டில் இப்படி வழிபாடு செய்ய முருகப்பெருமானோட அருளால மங்களங்கள் உண்டாகும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. ஸோ இந்த வழிபாட்டை எல்லாருமே செய்யலாங்க. இப்போ நான் எப்படி செய்யலாம் அப்படின்னா, நான் வந்து தீபம் நிலவாசலுக்கெல்லாம் தீபம்லாம் ஏற்ற முடியாதுங்க. ஒரு ஊதுபத்தி ஏற்றி வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி சாயந்தரம் நான் வழிபாடு செஞ்சுக்க போகிறேங்க. இன்றைக்கி வந்து முருகரோட திருக்கல்யாண வைபவம். முருகப்பெருமான் சந்தோஷமான மனநிலைமையில இருப்பார். இந்த மனநிலைமையில நாம் என்ன கேட்டாலுமே கண்டிப்பாக முருகப்பெருமான் சந்தோஷமாக கொடுப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. பொதுவாகவே வந்து நம்ம யார்கிட்டயாவது ஒரு உதவி கேட்குறோம் அப்படின்னா அவங்க சந்தோஷமான மனநிலைமையில இருந்தால் நம்ம என்ன உதவி கேட்டாலும் உடனே கிடைக்கும். அதே அவங்க கோவத்தில் இருக்கும்போது, கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த உதவி கிடைக்காதுங்க.
ஸோ அந்த வகையில் முருகப்பெருமான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான மனநிலைமையில குதூகலமாக இருப்பார். அந்த நேரத்தில் என்ன கேட்டாலும் உடனே கிடச்சிடுங்க. இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணுங்க. இன்னைக்கு வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.